அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 25.12.2024 புதன்கிழமை, சித்திரை நட்சத்திரம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இது ஒரு ஜோதிட மொழி. கெட்டவன் 6, 8, 12க்கு உடையவன் கெட்டவன். அவன் கெட்டிடில் 6, 8, 12 இருந்தோ அல்லது நீச்சம் பெற்றோ இருந்தால் கெட்டுவிட்டான், அதனால் நன்மை உண்டு. இது உண்மையா? உண்மையும் இருக்கிறது, அப்படித்தான் சொல்ல வேண்டும். கெட்டவன் கெட்டு தீமையும் நடப்பது உண்டு. அப்படி என்றால் ஆரம்பத்தில் நாம் படித்தது, நாம் அறியும் ஆரம்ப அறிவு ஜோதிட சாஸ்திரத்தை முழுமையாக நமக்கு விளக்காது. முதலில் நாம் அறிந்தோம், அது அறிய வேண்டியதுதான். அதற்கு பிறகு சில மாற்றங்கள் உண்டு. அதை போக போகத்தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த ஜோதிட சாஸ்திரத்தை சரியானபடி விளக்க இந்த ஆறறிவு பத்தாது, அனுபவ அறிவு வேண்டும். ஆரம்பத்தில் அதை அறியாமல் போனால் ஒன்றுமே எடுபடாது, பிடிபடாது. அதை அறிந்து அதிலேயே நாம் நின்றால் முழுமையான உண்மை தெரிய வராது. இதுதான் உண்மை. இப்பொழுது இதற்கு விளக்கம் பார்ப்போம். இரண்டாம் இடத்தில் குரு இருந்து விரையாதிபதி 8இல் இருந்து அவன் ஆறுக்குடையவன் நட்சத்திரம் பெற்றாள். இத்துடன் நிற்போம், வருவோம் விஷயத்திற்கு. நாம் என்ன கணிப்போம்? குரு 2இல் இருக்கிறார், பணம். விரையாதிபதி 8இல் இருக்கிறான், விரையாதிபதி கெட்டவன். 8ஆம் இடம் கெட்டது. இந்த கெட்டவன் கெட்டுவிட்டால் விரயமாகாது. இப்படித்தானே கணக்கு போடுவோம், இப்படித்தானே கணக்கு போட முடியும். ஆனால் சாஸ்திரம் சொல்லுவது விரையாதிபதி 8இலிருந்து அவன் ஆறுக்குடையவன் நட்சத்திரம் பெற்றால் பணம் கொடுத்து ஏமாறுவான் அல்லது கடன்காரனாகி தனது பணத்தை எல்லாம் இழப்பான். மொத்தத்தில் பண இழப்பு உண்டு. எப்படி சாத்தியம்? நாம் முதலில் படித்தது என்ன? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். விரையாதிபதி 8இல் அமர்ந்தான், அப்பொழுது விரயம் ஏன் கெடவில்லை? இப்படித்தானே பார்ப்போம். இது ஆரம்ப படிப்பு, அதல்ல முழுமையானது. பல விஷயங்கள் இருக்கின்றன நிறைய. முதலிலேயே முடிவை பார்த்தோம் என்று சொன்னால் அந்த முடிவு வரை உள்ள விஷயங்கள் உங்களுக்கு புரியாமலேயே போய்விடும். எதுவுமே ஞாபகம் இருக்காது. இதனுடைய சூட்சமம் என்ன? இரண்டில் குரு பணம், விரையாதிபதி அஷ்டமத்தில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கின்றான். இப்படித்தான் வரும். அவன் ஆறுக்குடையவன் நட்சத்திரம் பெற்றான், ஏமாறுகின்ற நிலையும் ஏற்படும். நாம் இடத்திற்கு தக்கவாறு அந்த நேரத்திற்கு பொருத்தமான ஒன்றை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கலாமா? தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம். அப்படி தேர்ந்தெடுத்து கணித்து காண்பதுதான் பலன். இல்லை என்றால் முழுமையான ஜோதிட ஸ்லோகங்களை அறிந்தார் யாருமில்லை, லட்சக்கணக்கில் இருக்கின்றன. அதன் சூட்சமத்தை புரிந்து கொண்டு நம்முடைய யூகத்தையும் புத்தியையும் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் சுலோகம் காட்டுகிறதே, விரையாதிபதி அஷ்டமத்தில் இருந்தும் நல்லது நடக்காமல் போனதே, இதற்கு என்ன காரணம்? அந்த காரணத்தை அறிந்தால் அவன் ஆறுக்குடையவன் நட்சத்திரம் பெற்றது தெரிய வரும். அங்கே கிரகங்கள் இடமாற்றம், இங்கே ஆறுக்குடையவன் நட்சத்திரம் பெற்றான். நட்சத்திரம் பெற்றால் தீமை செய்தாக வேண்டும். இங்கே கிரகம் வரவில்லை. எனவே இந்த உட்பிரிவுகளையும் நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். நண்பர்களே, இது ஓரளவு புரிவதற்கு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் திரும்ப திரும்ப அதை போட்டு பார்த்தால், பல இதை பார்த்தால் புரிந்து கொள்ளக்கூடும். இனி வருங்காலங்களில் இதை தெரிய வைப்பதற்குண்டான மார்க்கம் இருந்தால் அதை நான் தெரியப்படுத்துகிறேன். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கஷ்டப்பட்டு அறிய வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள். இதனால் உங்கள் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும், வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையும் ஏற்படும்.
ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி விரும்பி வரவேற்பார்கள், மதிப்பு உண்டு. மறுபாதி வீண் விரயம், தவிர்க்க முடியா ஒன்றாக இன்று உங்களுக்கு மாறும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். கடகராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி பாராட்டுக்கு உரியது. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அதே நேரத்தில் நேர்மையாக செயல்பட்டு ஒரு நற்கதியை நீங்கள் பெறுவீர்கள். நல்ல நாள், பாராட்டுக்கு உரிய நாள், பெருமைக்கும் உரிய நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நட்பு வட்டாரம், குடும்பத்தில், வெளியில் எல்லா இடங்களிலும் செய்யப்பட வேண்டிய உயர்ந்த தத்துவத்தை பற்றி நீங்கள் உரையாற்றுவீர்கள். இது இன்று உங்களுக்கு நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பிய பணி நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தந்த கஷ்டங்களை நீங்கள் தாங்க வேண்டும் என்ற குறிப்பு உங்களுக்கு தெரிய வரும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் கொண்டு அது நல்லபடியாக இருப்பதற்காக இன்றைய தினம் பேச வேண்டிய முறையையும் நடக்க வேண்டிய முறையையும் நீங்கள் தெளிவுபடுத்தி கொள்ளும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு, நிரம்ப கஷ்டமும் உண்டு. அப்படி என்றால் கஷ்டப்பட்டு பின் அந்த லாபத்தை பெறுவீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, எண்ணியது எண்ணியது போல் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் செய்யும் வேலைகள் அனைத்தும் மதிப்பையும் பாராட்டையும் பெற்றுத்தரும். மகர ராசி அன்பர்களே, உண்மையாக இருந்தால், நல்லபடியாக நடந்தால் நன்மையே நடக்கும் என்பதற்கு இன்று நீங்கள் அடைய இருக்கும் அனுபவமே சாட்சி. கும்பராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு எடுத்த செயலில் மாபெரும் வெற்றி இன்று கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, ஒரு பட்டம் அல்லது பதவி உயர்வு, விருது கிடைக்கும். இன்று உங்களது பேச்சில் ஒரு உயர்ந்த மனிதர் எப்படி பேசுவாரோ அப்படி இருக்கிறது இன்று உங்களது பேச்சு. ஏனென்றால் பட்ட காலிலேயே படும் என்று சொல்வது போல் நல்லது நடக்க வேண்டும் என்று சொன்னால் நல்லதே தொடர்ந்தும் வரும். மாலையில் நீங்கள் அடைய வேண்டிய ஒரு நன்மைக்கு ஆரம்பம் காலையிலேயே நல்ல செயல்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அற்புதமான நாள் இந்த நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.